அனைவருக்கும் வணக்கம். இரத்தத்தையும் பெருங்குடலையும் உள் தூய்மை செய்ய வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது எப்படி, அது ஏன் இரத்தத்தையும் பெருங்குடலையும் செய்ய வேண்டும்? பல கோடி ஆண்டுகளாக நாம் உணவு பழக்கத்தில் இருக்கிறோம். நம்ம உடம்பு, மனிதனுடைய உடம்பு உணவினால் இயங்குகிறது என்று நாம் 1 கோடி ஆண்டுகளாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். உணவு என்பது வேறு, ஆற்றல் என்பது வேறு. நாம் நம்ப எப்படி பல வகையான மூட நம்பிக்கை இருக்குது. மதத்தில் எப்படி மூட நம்பிக்கை நிறைய இருக்கிறது, அரசியலில் மூட நம்பிக்கை இருக்கிறது, பல்வேறு வகை பிரிவினைகளில் மூட நம்பிக்கை இருக்கிறது. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனையை துடைத்து. ஐயம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் செய்து பார்த்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். தேவையற்ற விதத்தில் நாம் மரணத்தை விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். எதையும் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். நானும் அப்படித்தான், உங்களைப் போலத்தான். நாம் ஒன்றை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் ஒன்றை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கான தேவை என்ன? நாம் ஏன் நாம் இப்படி சிந்திக்கணும்? நமக்கு நாம் ஏன் சிந்திக்கணும்? இது பரிணாம அறிவியலோடு தொடர்புடையது. அனைத்து வகையான கேள்விகளுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது அல்லது புதிய கேள்விகளை எழுப்பக்கூடியது, பழைய பதில்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது, புதிய கேள்விகளை கேட்கக்கூடியது. இப்படித்தான் நாம் இப்படித்தான் நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். பிறந்ததிலிருந்து நமக்கு நல்ல உணவு பழக்கத்தை யாரும் சொல்லித் தருவதில்லை. நல்ல உணவு பழக்கத்தை யாரும் சொல்லித் தருவதில்லை. அதே போல நாம் குடிக்கிற நீரும் நமக்கு சரியாக குடி என்று சொல்லித் தருவதில்லை. ஆனால் தவறுதலாக அனைத்து உணவுகளையும் வாங்கி நாம் பருகி கொண்டிருக்கிறோம். நாம் சாப்பிடுகின்ற உணவு இரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மையாக வைத்திருக்குமா? ஆனால் நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுகளுமே இந்த உடம்பு நச்சுப் பொருளாக மாற்றிவிடும். இது எனக்கும் தெரியாது. இதெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி சந்திச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு நோய் வர்றதுக்கு காரணமே நாம் சாப்பிடுகிற உணவு விஷப்பொருள் தான். அதனால தான் இயற்கை நம்மை தாய்ப்பால் குடிக்கிற பொழுது ஒரு பருவத்தையும் வேக வைத்த காய்கனிகளை மட்டும் சாப்பிட்டு உணவு பாதை, அதாவது சாப்பாட்டு பாதை, அதாவது இங்கே இருந்து ஏறத்தாழ 33 அடி இருக்கிற அந்த உணவு பாதையை தூய்மை செய்கின்ற பருவம். பிறகு இயற்கை ஆற்றலில் வாழ்கின்ற பருவம். இயற்கை ஆற்றல் என்று சொன்னால் நம் உடம்பு கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கொள்கிறது, கண்ணுக்கு தெரியாத ஆக்சிஜனை புரதமாக மாற்றிக்கொள்கிறது. அதே போல புரிந்து கொள்ள முடியாத கதிர்வீச்சுகளை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. நாம் எவ்வளவு உணவு பழக்கத்தை நீரை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சுருக்கினாலும், எவ்வளவு தாக்கங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து வாழ்கின்ற அளவுக்கு இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. அதனாலதான் நாம் நமக்கு நாமே ஆரோக்கியத்தை வச்சுக் கொள்ளலாம். நம்ம ஆரோக்கியம் ரெண்டாக பிரித்துக் கொள்ளலாம். மனம் விரும்புகின்ற உணவு பழக்கம், அறிவு விரும்புகின்ற உணவு பழக்கம். இது ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இது ஒண்ணுமே பெரிய விஷயமே இல்லை. மனம் விரும்புகின்ற உணவு பழக்கத்தை சாப்பிட்டு உங்கள் ரத்தத்தையும் பரிசோதனை செய்து பாருங்கள். அறிவு விரும்புகின்ற பழக்கத்தை சாப்பிட்டு உங்கள் ரத்தத்தை தூய்மை செய்து பாருங்கள். இது ஒரு 10 நாள் இந்த பயிற்சியும் மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு, கடுமையாக சாப்பிட்டு ரத்தத்தை பரிசோதிக்குதலும் உடலை எடை போடுதலும். அறிவு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிற நீர் உணவு முறையில் சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி உங்கள் ரத்தத்தையும் சிறுநீரையும் உங்கள் எடையும் பரிசோதித்து பாருங்கள். அப்பொழுது வித்தியாசம் தெரியும். ஆக ரெண்டு வகையான பழக்கத்திற்கு நாம் வர வேண்டும். அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி நன்கு கழுவி எடுத்த பிறகு உணவு மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு அதனுடைய பக்க விளைவை சிந்தித்து தவிர்க்க வேண்டுமா அல்லது சேர்த்து கொள்ள வேண்டுமா நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இதற்கு தோராயமாக ஒரு 6 மாதம் தேவைப்படலாம். இது முழுமையாக நீங்கள் செய்தால் இயற்கையாகவே உங்களுக்கு மருத்துவர் என்கின்ற தன்மையை கொடுத்துவிடும். இது பரிணாம அறிவியல் மருத்துவம். ஆகையினால்தான் வெளியே ஏற்படுகின்ற காயங்களுக்கு மட்டும் நீங்கள் மருத்துவரை நீங்கள் நாடலாம். உள்ளே ஏற்படுகின்ற காரணங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. இதில் 100 விழுக்காடு பக்க விளைவில்லை. இது பரிணாமத்தின் முன்னேற்றம். பரிணாமம் தான் நம்மை முன்னேற்றி செல்கிறது. அனைத்துக்கும் காரணமே இயற்கை தான். இயற்கையில தான் மனம்னு ஒரு தத்துவம் இருக்கிறது. இயற்கையில் தான் அறிவின் ஒரு தத்துவம் இருக்கிறது. மனம் இயற்கையை தூண்ட வைத்து, மனம் உயிர் மனம் தவறான வழியில் நம்மை நுகர வைத்து உணவை சாப்பிட வைத்து நம்மளை மனிதனை துன்பத்துக்கு உள்ளாக்கி சாகடிக்கிறது. சிந்திக்கின்ற மனம் என்று இருக்கிறது. கூட்டு மனம், சிந்திக்கின்ற மனம், அதுதான் சிந்திக்கிறது. நாம் ஏன் மனம் விருப்பப்படி வாழ்ந்தால் உடல் கெட்டு போய்விடுகிறது. நாம் ஏன் உணவு பழக்கத்தை மாற்றக்கூடாது என்று சிந்திக்கிறோம். அதுக்கு 2000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த நீர் மருத்துவம் என்ற தத்துவம் வருகிறது. ஆகையினால் எந்த வகையான ஐயம் இல்லாமல் நீங்கள் இருக்க வேண்டும்.
பயப்படாமல் இருப்பதற்கான ஆசிரியர் யார் எங்கேயாவது இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. ஆனால் இதில் பயப்படும்படியாக ஒன்றுமில்லை. இது இயற்கை தான் எல்லாமே. வாய் ருசியை கொடுத்தது யார்? இயற்கை. பகுத்தறிவு கொடுத்தது யார்? இயற்கை. மனதை கொடுத்தது யார்? இந்த இயற்கை. பகுத்தறிவை கொடுத்து சிந்திக்க சொல்வது யார்? இயற்கை. மனம் போனபடி போ என்று சொல்வது இயற்கை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மனம் இயற்கை கட்டுப்பட்டது அல்ல. அது ஈர்ப்பு விசைக்கு அப்பால் செயல்படக்கூடியது. மூளையும் மனமும் எந்த சதையும் நரம்பும் இடையே இருப்பதில்லை. மூளைக்கும் மனதிற்கும் எந்த சதை நரம்பு எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அது கதிர்வீச்சு அடிப்படையில், மின்காந்த அடிப்படையில், ஒளி அலைத்துகள்பாங்க, ஒளித்துகள், பயோபோட்டான் அப்படிங்கிற அளவில் அது உடலெங்கும் பரவி இருக்கிறது. பெருங்குடல் கெட்டுவிட்டால் உடனடியாக மூளை கெட்டுவிடும். மூளையிலிருந்து சிந்தனைகள் மனதிற்கு தொடர்பில்லா கருவியின் மூலமாக அனுப்ப முடியாது. ஆகையினால் மனம் குழம்பி விடுகிறது, பைத்தியம் பிடித்த போல் ஆகிவிடுகிறது. நீங்க உடலுக்கு மருந்து கொடுத்தால் மனதிற்கு போய் சேராது. அதற்கு ஒரே வழி, நாம் சாப்பிடுகின்ற கொடூர விஷமான சளிப்பண்டங்களை நிறுத்தி ஒரு 100 நாளைக்கு தூய தண்ணீரையும் நன்கு வேக வைக்கப்பட்ட மருந்தில்லாத தூய்மையான காய்கறிகளையும் 100 நாள் அருந்தி வந்தால் கெட்டுப்போன சதையும் கெட்டுப்போன ரத்தமும் கெட்டுப்போன குடலும் தூய்மையடைகின்ற பொழுது படிப்படியாக மூளை தன் வேலையை தொடங்கி அனைத்து உறுப்புகளும் புத்துயிர் பெறுவதை அறிந்து மனம் சரியாக மாறிவிடுகிறது. குடல் கெட்டுவிட்டால் மூளை கெட்டுவிடும், மூளை கெட்டுவிட்டால் மனம் கெட்டுவிடும். மூளைக்கும் மனதிற்கும் நேரடியாக எந்த தொடர்பும் இல்லை. அது ஒளி என்று சொல்லக்கூடிய மின் துகள்கள், ஒளி துகள்கள், ஆற்றல் துகள்கள் சொல்லுவாங்க. ஒளித்துகள், மின்துகள், ஆற்றல் துகள், போட்டான். அது வந்து மைண்டு பயோ போட்டான். உடம்பில் இருக்கிற மனம், ஆனால் அது குறிப்பிட்ட இடத்தில் சதையோ சதையால் ஆனதோ நரம்பால் ஆனதோ எதுவும் ஆகவில்லை.
அது மின்காந்த அலைகளாலும் மின்காந்த ஒளிகளாலும் மின்காந்த துகளாலும் ஆனது. தொடர்பின்றி தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியது. ஒரு காந்தமும் ஒரு இரும்பும் எந்த தொடர்பும் இல்லாமல் தொடர்பு வைத்துக் கொள்வதைப் போல பல கோடி அண்டங்களுக்கு அப்பால் மூளை இருந்தால் அது மனதோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும். பல கோடி அப்பால், பல கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் மனம் இருந்தால் அது மூளையோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும். இரண்டும் பிரிக்கப்பட முடியாத ஒரு சோடி துகள் என்று சொல்வார்கள். ஒரு சோடி அமைப்பு. அதான் உயிரும் உடல்னு சொல்லுவாங்க. இதைத்தான் உயிர் மெய் என்று சித்தர்கள் வரையறுத்தார்கள். இது எப்படி செய்வது? எளிமையா. பகுத்தறிவுள்ள எவரும், சிந்தனை உள்ள எவரும், புத்தியுள்ள எவரும், மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை இருக்கிற எவரும் 6 மாதமாவது உள் தூய்மை செய்ய வேண்டும். அதற்கு தூய தண்ணீர், தூய காற்று, தூய காய்கறிகள் மட்டும்தான். நன்கு வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், நன்கு வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், நன்கு வெந்த காய்கறிகள், தூய்மையான ஆற்று நீர், தூய்மையான காற்று. தூய்மையான காற்றை நீங்கள் சுவாசிக்கும் பொழுது அதோடு தண்ணீரையும் மருந்து மாதிரி அருந்தி வரலாம். ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணீர், 1.25 லிட்டர் தண்ணீர் போதுமானது. அதை 50ஆக பிரித்து குடித்து வந்தால் போதுமானது. இரத்தமும் குடலும் சுத்தமாகிக் கொண்டே வரும். பிறகு விஷம் வந்து இறப்பில் சேர்ந்து விடும். அதை நன்கு வேக வைத்த காய்கறியை சிறிதளவு சுவை சேர்த்து அருந்தி வந்தால் 180 நாளுக்குள் உங்களுடைய இரத்தம், உங்களுடைய பெருங்குடல் அனைத்தும் தூய்மை அடைந்து சமமான நிலைக்கு வந்துவிடும். மூளையும் சமமான நிலைக்கு வந்துவிடும். ஒரே நேர்கோட்டில் வாய் ருசி, ஒரே நேர்கோட்டில் பகுத்தறிவு, ஒரே நேர்கோட்டில் மனம், மூன்றும் நேர்கோட்டில் வந்து உடலாலும் மனதாலும் நீங்கள் கற்பனை செய்கின்ற ஆன்மாவாலும் தூய்மை அடைய முடியும். இதுதான் உண்மை. நான் இதை கடந்த 25 ஆண்டுகளை பேசிட்டு வர்றேன். பல்வேறு தலைப்பில் பேசிட்டு வர்றேன். தலைப்பு மாற்றி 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 போட்டுகிட்டே வர்றேன். சிலர் புரிந்து கொள்கின்றார்கள், சிலர் புரிந்து கொள்ள தயங்குகிறார்கள். இதற்கு செலவாகுமோ என்று நினைக்கிறாங்க. செலவில்லாமல் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. நன்றி.